எல்லாமே திமுக சார்பா பண்ணிட்டு இருக்காருங்கிறதுக்காக சொல்றேன். 2019 அவர் பையன் மட்டும் ஜெயிக்கிறாரு, எல்லாரும் தோக்குறாங்க. 3 லட்சம் 4 லட்சம் வாக்குல தோக்குறாங்க. அவர் ஆர்.எம். வீரப்பன் இப்படித்தான் எம்ஜிஆரோடய இருந்தவர், திமுகவை தீய சக்தின்னு சொன்னவர். எம்ஜிஆர் இறந்த பிறகும் அதிமுகல கண்டினியூ பண்ணாரு, முயற்சிகளை நேர்மையா எடுத்தாரு. ஆனா ஜெயலலிதா அம்மாவுடைய போக்கு ஒத்து வரல. அவருக்கு ஏற்கனவே முதல்ல இருந்து அவர் நடிகையா இருக்கும்போதே இவருக்கு ஒத்து வரல, அதுக்கப்புறம் ஒத்து வரலன்னு சொல்லிட்டு திமுகல போய் ஜாயின் பண்ணார். யாராவது அந்த மாதிரி தேமுதிக நடத்துறதுங்கிறது வந்து உண்மையிலே ஒரு மார்வாடி கடை தான். அவங்க வந்து எந்த நோக்கம், அவங்களுக்கு நல்ல சொத்து இருக்கு. விஜயகாந்த் ஐயா இவங்க எல்லாருமே திமுக ஆட்களாகத்தான் செயல்பட்டு கொண்டு வந்தாங்க. நாம பல முறை இதெல்லாம் விமர்சிச்சிருக்கோம். திமுக எல்லா கட்சியிலையும் தன்னுடைய ஆளுங்களை வைத்திருக்கும். சுருக்கமா சொல்ல, ஆளுநர் மாளிகை ஜெயலலிதா அம்மா இருந்து அந்த வேலையை செஞ்சிருப்பாரு அவரு. ஜெயலலிதா அம்மா இவரை புறக்கணிக்கலையா? ரெண்டாவது முறை இவர் முதலமைச்சர் ஆகும்போது ஜெயலலிதா அம்மாவுக்கு விரும்பித்தான் இவர் முதலமைச்சர் ஆனாரா? ஜெயலலிதா அம்மாவுக்கு அதுல அப்போ கம்யூனிஸ்டையும் விசிகாவையும் விஜய் பக்கம் தள்ளி விடுறதுங்கிறது இயல்பாகவே ஸ்டாலின் ஐயா பண்ண போறாரு. இதுல என்ன இருக்கு? இது எப்படி பலம்? Udhayanidhi அப்படிங்கிறவர் வந்து நீங்க தேர்தல்ல முட்டாள்தனமா ஓட்டு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க திமுகவுக்கு, அவர் தான் அப்படி வருவார். அப்படி மேல வந்துட்டு தேவர் மகன் கமல் மாதிரி அவர் நின்று நிற்பாரு. எல்லாம் நேருல இருந்து எல்லாருமே இப்படி இப்படிலாம் போய் கும்பிடு போடுவாங்க. அது
சார், அரசியல் களம் வந்துட்டு மாற்றம் ஏற்பட தொடங்கி இருக்கு. என்டிஏ கூட்டணியில் தாங்கள் இல்லை, 2026 சட்டமன்ற தேர்தலில் விலகுகிறோம்னு சொல்லிட்டு OPannerselvam அவர்கள் தரப்பு வந்துட்டு விலகி இருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க சார்?
2016 ஜெயலலிதா அம்மாவை அனுப்பிச்சு வச்சுட்டு இறந்துட்டாங்கன்னு அறிவிக்கிறாங்க. நைட்டோட நைட்டா OPS வந்து தேர்ந்தெடுக்கப்படுறார். யாரால தேர்ந்தெடுக்கப்படுறார்? அதிமுக கூட்டத்தாலையா, சசிகலாவாலையா, திமுகவாலையா, இல்ல ஆளுநராலையா? உங்களுக்கு எனக்கும் தெரியாது. சசிகலா மேடத்துக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய வர்த்தகம் உங்களுக்கு தெரியும். OPS தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஏற்கனவே இருந்தவர், இவரே வச்சுட்டா குழப்பம் வராது, நமக்கும் கரெக்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லி தான் தேர்ந்தெடுக்கிறாரு. ஆளுநர் மாளிகையிலிருந்து அவர் வெளில வரும்போது சிரிச்சுக்கிட்டு வந்த அந்த வீடியோவை நீங்க பார்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜெயலலிதா அம்மாவை அனுப்பிச்சு வச்சாச்சு, இவர் வந்து ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சிரிப்பு சொல்லிட்டு வர்றாரு. கருணாநிதி ஐயா வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கன்னு சொல்லி ஒரு 10 நாள் காவேரி ஹாஸ்பிட்டல்ல எல்லா பஞ்சாயத்து முடிகிற வரைக்கும் அறிவிக்காம வச்சுட்டு அப்புறம் அறிவிச்சாங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. அப்ப வந்து OPS ஐயா போயிட்டு வர்றாரு. போயிட்டு வரும்போது தலைவர் நல்லா இருக்காருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. திமுகவுடைய தலைவர் கருணாநிதி அவர்களை தலைவர்னு அழைக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு அதிமுக காரருக்கு வராது, அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் முதலமைச்சருடைய திட்டங்களை பாராட்டுறாரு, நிறைய போராடுறாரு. இந்த 11 எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு அதிமுக ஆட்சி தவறான ஆட்சி, ஊழல் ஆட்சி, எடப்பாடி இது ஊழல் ஆட்சின்லாம் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி குருமூர்த்தி ஐயா கிட்ட வந்ததாகவும், குருமூர்த்தி ஐயா வந்து இது என்ன இது இப்படி பண்றீங்க, நீங்க பேசாம போய் தியானம் இருங்க, மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரு தியானம் இருந்தாரு. பிப்ரவரி மாசம்னு நினைக்கிறேன், 2017 அல்லது 17 தான் தியானம் இருந்தாரு. மக்கள்லாம் கேட்டாங்க, என்னங்க பிரச்சனை அப்படின்னு. 10% மர்மம் தான் உங்களுக்கு வெளில வந்திருக்கு, இன்னும் 90% மர்மங்கள் வரல அப்படின்லாம் சொன்னாரு. எடப்பாடியை தேர்ந்தெடுத்துட்டாங்க. எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? ஸ்டாலின் ஐயாட்ட கேட்டா ஊர்ந்து படர்ந்து அப்படின்லாம் பொய் சொல்லுவார். அவர் எப்போதுமே பொய் சொல்லுவார், இதையும் பொய்யா சொல்லுவார். கூவத்தூர்ல உட்கார்ந்தாங்க, யாரு 3 பேரை தேர்ந்தெடுத்தாங்க, அதுல ஒருத்தர் எடப்பாடிங்கிற மாதிரி முடிவாச்சு. அதுக்கப்புறம் தான் எடப்பாடி காலில் விழுந்தாரு. ஆனா அதை வேற விதமா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. எடப்பாடி ஐயா முதலமைச்சர் ஆயிட்டாரு. டிடிவிக்கு வந்து 18 எம்எல்ஏ வச்சு மிரட்டுறதுல நியாயம் இருந்தது. ஏன்னா அவர் பாவம் பெரிய எதிர்பார்ப்பு இருந்தவர். மொத்த சொத்தையும் அப்படியே அமுக்கினா நம்ம கிட்ட இருக்கிற அமுக்கப்பட்ட சொத்தை சேர்த்து இந்த சசிகலா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமுக்கப்பட்ட எல்லா சொத்துக்களையும் இணைத்தால் நான் தான் சர்வாதிகாரியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிருக்கலாம். நான் தவறா சொல்லிடக்கூடாது. அப்போ இவர் OPS வந்து 11 பேர் எம்எல்ஏ வச்சு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. யார் மேல? அதிமுக மேல கொண்டு வர்றாரு. எல்லாமே திமுக சார்பா பண்ணிட்டு இருக்காருங்கிறதுக்காக சொல்றேன். 2019 அவர் பையன் மட்டும் ஜெயிக்கிறாரு, எல்லாரும் தோக்குறாங்க. 3 லட்சம் 4 லட்சம் வாக்குல தோக்குறாங்க, அவர் பையன் மட்டும் ஜெயிக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறம் அவரும் அல்லது TTVDhinakaran உம் அதே தொகுதிகள்ல தேனியிலேயோ தஞ்சாவூர்லயோ எங்கேயுமே ஜெயிக்கவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் அதுல மட்டும் திமுக கருணையினால ஜெயிக்கிறாரு. அதற்கு பிறகு சட்டசபையில வந்து இவரை தூக்கிட்டாங்க OPS. ஏன்னா அவர் வந்து தூக்கணுங்கிற தீர்மானம் அதிமுக இல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவர் அந்த தீர்மானம் செல்லாதுன்னா கோர்ட்டுக்கு போனாரு. ஆனா தலைமை செயலகத்தை போய் அடிச்சு அங்க வந்து உள்ளுக்குள்ள போய் ஒரு ரவுடிசம் காட்டின உடனே அந்த கள்ளக்குறிச்சியில ஒரு ஸ்கூல்ல போய் அடிச்சாங்களே அந்த மாதிரியான வேலையை பண்ண உடனே அவர் நீக்கப்பட்டார். நீக்கப்பட்டதுக்கு பிறகும் அவரை வந்து பக்கத்துல உட்கார வச்சாங்க. யாரு? திமுக. என்ன சொன்னாங்க நியாயம்? அவர் 3 முறை முதலமைச்சரா இருந்திருக்கிறவரு, அவர் அப்படியெல்லாம் அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பக்கத்துல உட்கார வச்சாங்க. யார் பக்கத்துல? இபிஎஸ் பக்கத்துல உட்கார வச்சாங்க. லெட்டர் கொடுத்தோம். கொஞ்ச நாள் செப்டம்பர் 2023 என்ன ஆகுதுன்னா, எடப்பாடி ஐயா வந்து பிஜேபியோட முறிச்சுக்கிறாரு, இவர் வந்து பிஜேபிக்குள்ள போறாரு. அப்ப டப்புனு இருக்கையை மாத்தி பின்னாடி உட்கார வச்சுட்டாங்க. இப்ப இவர் 3 முறை முதலமைச்சரா இருந்தது, இப்ப 7.5 ஆயிட்டாரா? கிடையாது. சோ திமுக நினைத்தால் எதை வேணாலும் செய்ய முடியும். திமுகவோடு இணைந்து பேசி பண்ணா எல்லாம் பண்ண முடியுங்கிறத OPS திரும்ப திரும்ப காட்டினாரு. ஆர் எம் வீரப்பன் இப்படித்தான் எம்ஜிஆரோடய இருந்தவர், திமுகவை தீய சக்தின்னு சொன்னவர். எம்ஜிஆர் இறந்த பிறகும் அதிமுக கண்டினியூ பண்ணாரு, முயற்சிகளை நேர்மையா எடுத்தாரு. ஆனா ஜெயலலிதா அம்மாவுடைய போக்கு ஒத்து வரல. அவருக்கு ஏற்கனவே முதல்ல இருந்து அவர் நடிகையா இருக்கும்போதே இவருக்கு ஒத்து வரல, அதுக்கப்புறம் ஒத்து வரலன்னு சொல்லிட்டு திமுக போய் ஜாயின் பண்ணிட்டார். யாராவது அந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. இப்போ நம்ம இந்திய திருநாடு வந்து உங்களை மதிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க போய் பாகிஸ்தான் சிட்டிசன் ஆயிடுவீங்களா? ஒரு அர்த்தம் இருக்கணும் இல்லையா? ஏதாவது இந்த நாட்டுக்கு அதில் அல்லது துருக்கியோடைய சிட்டிசன் ஆவீங்களா? எங்கேயோ போய் எப்படியோ பொழைச்சிக்கலாம், பிச்சை எடுக்கலாம். அதுக்காக போய் எதிரணியில போய் சேர முடியுமா? ஆர்.எம். வீரப்பன் சேர்ந்தாரு. அப்கோர்ஸ் அதுக்கு முன்னாடியில இருந்து திண்டுக்கல் பெரியசாமி. சோ திமுக கடந்த 25 வருடமா யாரையாவது பெருசா கொண்டு வந்திருக்கா? இவர் ஒரு உணர்ச்சி மிக்க தலைவர் அப்படின்னு யாரையாவது காட்டியிருக்கான்னு பாருங்க. 12 குறுநில மன்னர்களுடைய குட்டிகள் எல்லாம் வந்திருப்பாங்க, பசங்கள் எல்லாம் வந்திருப்பாங்க, அதிமுக இருந்து வந்தவங்க வந்திருப்பாங்க. திமுக யாரையும் உருவாக்கல. இந்த டிவியில பேசுறவங்க எல்லாம் வச்சுட்டு நீங்க முடிவு பண்ணாதீங்க. நான் சொல்றது கட்சியில யாரையும் உருவாக்கல, அதிமுக இருந்து தான் சுரண்டிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு திமுக என்ன சொல்லுது? BJP அதிமுகவை சாப்பிட்டுரும். சோ OPS வைத்துக் கொண்டு 2019 தேர்தலில் தப்பு பண்ணதாரு திமுக. 2021 கொங்கு மண்டலம் அந்த பார்டரை தவிர மற்ற இடத்துல எல்லாம் TTV தினகரனையும் OPS வைத்துக் கொண்டு தப்பு பண்ணது யாரு? திமுக. 2024 அதெல்லாம் நடக்கல. ஏன்னா BJP உள்ள வந்துருச்சு, அண்ணாமலை உள்ள வந்துட்டாரு and all those things. So OPS திமுகங்கிறது வந்து தெளிவான ரிலேஷன்ஷிப். இவ்வளவு விமர்சிக்கிறேன் நானு அப்படின்னா, ஆனால் OPS அவர்கள் நல்லவர், அவருடைய தம்பி மத்தவங்க சரியில்லை. இவ்வளவுதான் என்னோட அபிப்பிராயம். பசங்க பையன் சரியில்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சோ இவர் அங்க போறாருங்கிறது ஒரு ஆச்சரியமா, நல்ல வேளை போனாரு. இப்ப எடப்பாடி ஐயா இவ்வளவு நாள் எடுத்த முயற்சி ஒத்துமையா இருக்கணும், எல்லாரும் இணைஞ்சு பண்ணுங்க அப்படின்னா, ஏங்க தனியா ஒரு கட்சி நடத்தலாம். TTVDhinakaran மாதிரி காசு இருந்தா, நல்ல கொழுத்த காசு இருந்தா தனியா கட்சி நடத்தலாம். ஜெயலலிதா அம்மா படத்தை போடலாம், இவர் சின்னம்மா படத்தை போட்டுக்கலாம். ஆனா திமுக போய் ஏன் போய் ஐக்கியம் வாங்கணும்?
இல்ல, உண்மையான தொண்டர்கள் என் பின்னாடிதான் இருக்காங்க, கட்சி எனக்கு தான் வரப்போகுது அப்படின்னு உரிமையாக போராடிட்டு வந்தவர் திடீர்னு இந்த முடிவு எடுக்கிறது எப்படி சார்?
இல்லைங்க, போராடிட்டு வந்ததுங்கிறதே திமுகவுடைய வேலைதான். முடிஞ்ச அளவுக்கு அதிமுக குடைச்சல் கொடுக்கணும், சசிகலா அம்மாவை வச்சு குடைச்சல் கொடுக்கணும்னு நினைச்சாங்க. பெங்களூர்ல இருந்து அவங்க வரும்போது ஒரு கல்யாண மண்டபத்துல காலையில 7 மணிக்கோ 8 மணிக்கோ ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, இன்னைக்கு ஒருத்தர் பெங்களூர்ல இருந்து வர்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் பாவம் வெகுளியான மனுஷன், அவருக்கு மாப்பிள்ளை மருமகன் 30,000 கோடி வருஷம் வருஷம் திருடுறாங்க எடுத்துக்கிறாங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியாது. தியாகராஜன் ஐயா சொல்லி கூட அவருக்கு புரியல. அந்த மாதிரி வெகுளியான மனுஷன் ஸ்டாலின் வர்றாங்கன்னு சசிகலா அம்மாவை வச்சுக்கிட்டு பண்ண முடியல. காரணம் ஏன்னா தொண்டர்கள் வந்து சசிகலா அம்மாவை ஜெயலலிதா அவர்கள் அனுப்பப்பட்ட விஷயத்துல நம்பல. OPS அப்படித்தான் சொன்னாரு.
கரெக்டுங்களா? நம்பல. எடப்பாடி அதை பத்தி விமர்சிக்காம வாய் மூட்டு உட்கார்ந்து இருந்தார். சோ இவங்களுக்கு அங்க ஃபெயிலியர் ஆன உடனே அடுத்தது OPS வச்சுதான் வேலை பண்ணாங்க. பட் அவங்களால ஒரு 3 எம்எல்ஏவை கூட தூக்க முடியல, ஒரு 4-5 மாவட்ட செயலாளர் இவங்களை கூட தூக்க முடியல. ஏன்னா எடப்பாடி ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா திமுக ஒரு தீய சக்தி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருந்தது. ஆனால் எடப்பாடி எதுக்காக செப்டம்பர் 2023 BJPயோட கூட்டணியை முடிச்சுக்கிட்டாரு, அவர் என்ன பண்ண நினைச்சாருங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. அன்னைக்கு அவர் சொன்னார் மெகா கூட்டணி அமையும்னு, இப்ப கூட சொன்னார் ஏதோ ஒரு பிரம்மாண்டமான கட்சி வருங்கிறது. அந்த விமர்சனம் தனி. பட் OPS திமுகவுடைய ஆளாகத்தான் இருந்திருக்காரு. ஏன்னா பாவம் பராசக்தி படத்தினுடைய வசனங்கள் எல்லாம் அவங்க அப்பா சொல்றதை கேட்டு புலகாங்கீதம் அடைஞ்சிருக்காரு. சீட்ல வேற சட்டசபையில பக்கத்துல வேற உட்கார்ந்து இருந்தாரு. ஏதாவது ஒண்ணு பண்ணி எப்படியாவது அதிமுகக்குள்ள வந்துடணும். எதுக்கு வரணும்? திமுகவுடைய பினாமியா, திமுகவுடைய ஆளா. இதுதான் அவங்களுடைய நோக்கமா இருந்தது. இது ஆப்வியஸா தெரிஞ்சிருச்சு. Cat is out of the பேக்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் the rat is out of the bag. எந்த பெருச்சாலி உள்ள உட்காந்துட்டு தொல்லை பண்ணிட்டு இருந்துச்சோ அது இப்ப வெளில போயிருச்சு.
இப்போ தேமுதிகவும் பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிலாம் இருக்கிறதா
ஐயா தேமுதிக எல்லாம் விட்டுருங்க. அது இந்த மார்வாடி கடை இருக்கா?
அவங்களும்
மார்வாடி கடைக்கு போயிருக்கீங்களா நீங்க? நீங்க போன உடனே உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்பாங்க. இதை கொடுப்பீங்க, இதுக்கு இவ்வளவு பணம் கொடுப்பேன்னு வாங்க. இவ்வளவுதானே மார்வாடி கடை. அங்க ஏதாவது பேரங்கிரம் பேச முடியுமா? உங்க பிரச்சனையை சொல்லலாம். ஐயா கொஞ்சம் அவசரமா இருக்கு, பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன், ஒரு 20,000 சேர்த்து கொடுங்க அப்படின்னு நீங்க பிரச்சனையை சொல்லலாம். பட் வட்டி என்ன ஆகும்? அந்த 20,000க்கு சேர்த்து தான் வரும். தேமுதிக நடத்துறதுங்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு மார்வாடி கடை தான். அவங்க வந்து எந்த நோக்கம், அவங்களுக்கு நல்ல சொத்து இருக்கு. விஜயகாந்த் ஐயாவுக்கு திரைப்படத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே சொத்து இருந்தது. திரைப்படங்கள் மூலமாகவும் நல்லா உழைச்சுதான் சம்பாதிச்சாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவங்க எப்போ உள்ள வந்தாங்களோ அதுக்கப்புறம் அரசியல் எல்லாமே தப்பு தப்பா தான் நடந்தது. அவங்க வந்து இப்ப திமுகவோட போகட்டும், ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். ரொம்ப தேமுதிக மட்டும் திமுகவோட போச்சுன்னா ரொம்ப நல்லது. OPS ஐயா திமுகவோட போனா ரொம்ப ரொம்ப நல்லது. தினகரன் போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இருந்தாலும் இங்க எதிர்ப்பாளர்கள் எல்லாமே ஒன்றிணைந்து திமுக பக்கமே போயிட்டு இருக்காங்க சார். ஆனா விஜய்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரும் எதிர்ப்பாளர் ஆலையில தான் வந்திருக்காரு, அவருக்கு ஆதரவு கொடுக்காம இருக்காங்கல்ல சார்.
இங்க பாருங்க, இவங்க எல்லாருமே திமுக ஆட்களாகத்தான் செயல்பட்டு கொண்டு வந்தாங்க. நாம பல முறை இதெல்லாம் விமர்சிச்சிருக்கோம். திமுக எல்லா கட்சியிலையும் தன்னுடைய ஆளுங்களை வைத்திருக்கும். சுருக்கமா சொல்ல, ஆளுநர் மாளிகையில தன்னுடைய ஆட்களை வைத்திருக்கும். இப்ப ஆளுநர் முடிவு பண்றாரு, இந்த தீர்மானங்களுக்கெல்லாம் கையெழுத்து போட போறேன்னு முடிவு பண்றாருன்னா டப்புன்னு தகவல் வந்து இங்கிருந்து இதுக்கு வந்துடும், திமுக வந்துடும். காலையில 8 மணிக்கெல்லாம் சட்டசபையை கூட்டி இந்த தீர்மானங்களை ஆளுநர் நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றவில்லை என்றால் அப்படின்னு உதார் விடுவாங்க. மத்தியானம் தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. பாத்தியா நான் மிரட்டிட்டேன். இந்த அல்லகை பண்ற வேலை எல்லா இடத்துலயும் வச்சிருப்பாங்க. திமுக வந்து எல்லா இடத்துலயும் ஆட்களை வச்சிருப்பாங்க. அவங்க வந்து தகவல் கொடுப்பாங்க. அந்த தகவலை வச்சு செந்தில் பாலாஜி மூலமாகத்தான் ஜெயலலிதா அம்மா மதுவிலக்கை கொண்டு வர போறாங்கிற ஒரு தகவல் வந்து அது திமுக சொல்லப்பட்டு இவங்க அறிவிக்கிறதுக்குள்ள கருணாநிதி ஐயா நான் மதுவிலக்கு கொண்டு வந்துடுறேன், நான் தான் திறந்து விட்டேன், ஆனா நான் இனிமேலேட்டு மூட போறேன், ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது கூட இருக்கக்கூடாது அப்படின்னு பயங்கரமா பேசி கீசி கொண்டு வந்தாரு அப்படின்னு ஒரு அபிப்பிராயம். செந்தில் பாலாஜி ஐயா சொல்லிதான் இது நடந்ததுங்கிற. சோ உள்ளுக்குள்ள ஆளுங்களை வச்சிருப்பாங்க. அவன் கடைசியில எங்க வருவான்? நீங்க ஒரு ரொம்ப தொல்லையாயிடுச்சு, உங்க குடும்பம், உங்க வாழ்க்கை, உங்க மனைவி, உங்க பசங்க எல்லாமே தொல்லையாயிடுச்சுன்னா நீங்க சாமியார் ஆகி எந்த மடத்துக்கு போவீங்க அப்படிங்கிறது தானே முக்கியம். அந்த மடம் சொல்லும் நீங்க யாருங்கிறது. அது சீட்டாடுற மதமா சதிராடும் மதமா மடமாங்கிறதெல்லாம் சொல்லிடும். முதல்ல உங்க போக்குவரத்து இருக்கும் அங்க. ரொம்ப ஆப்வியஸான விஷயம். இவங்கெல்லாம் போனது ஒரு விதத்துல நல்லது. விஜய் கிட்ட போகணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா விஜய் கிட்ட பேரம் பேசியிருப்பாங்க. OPS ஐயா என்ன சொல்லியிருப்பாரு, இது பாருங்க, ஒரு 25ல இருந்து 45ல இருந்து 75ல இருந்து 95 சீட்டு கொடுத்தீங்கன்னா நான் அதிமுக வாக்கு அப்படியே அள்ளிய கொண்டு வந்து கொடுத்துறேன். விஜய்க்கு அறிவு இல்லையான்னு? அவர்கிட்ட நிறைய பெரியாரிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, பெரியாரிஸ்டுக்கு தெரியாத கயமையா, பெரியாரிஸ்டுக்கு தெரியாத சூதாட்டமா? அவருக்கெல்லாம் சொல்லி இல்லைங்க அவ்வளோலாம் வேணாங்க, ஒரு 4ஓ 5ஓ 6ஓ 8ஓ ஓகேங்க, அதுக்கு மேல வேண்டாம். உடனே டபால்னு போய் காலையில சந்திக்கிறாரு, சாயங்காலம் சந்திக்கிறாரு. என்ன என்ன எம்ஜிஆர் விசுவாசம், என்ன ஜெயலலிதா விசுவாசம், மண்ணாங்கட்டி. நீங்க ஒரு ஆரம்ப இருந்து கேக்குறேன், நீங்க OPS எல்லாம் விட்டுருங்க, அவர் பாவம் மனுஷன், நல்ல மனுஷன், சுத்து வட்டாரம் சரியில்லை, அதான் பிரச்சனை. காசு கொழுத்த காசு இருக்கு. ஆனா இப்ப என்ன விசுவாசம் இது? ஜெயலலிதா அம்மா இருந்தா அது அந்த வேலையை செஞ்சிருப்பாரு அவரு? ஜெயலலிதா அம்மா இவரை புறக்கணிக்கலையா? ரெண்டாவது முறை இவர் முதலமைச்சர் ஆகும்போது ஜெயலலிதா அம்மாவுக்கு விரும்பித்தான் இவர் முதலமைச்சர் ஆனாரா? ஜெயலலிதா அம்மாவுக்கு அதுல இன்ட்ரெஸ்டே இல்லை. இவர் ரெண்டாவது முறை முதலமைச்சராக கொண்டு வர்றதுல இன்ட்ரெஸ்டே இல்லை, இவர் சந்திக்கவே இல்லையே. நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது முறையா முதலமைச்சரா இருக்கும்போது ஜெயலலிதா அம்மா சிறையில இருந்து வந்தாச்சு, ஒரு 6 மாசம் அமைதி. அந்த ஒரு வாட்டி கூட இவர் சந்திக்கல, மத்தவங்க எல்லாம் போய் சந்திச்சிருக்காங்க. சோ இது பண்ணது வந்து கேவலமான ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். பட் இதை நான் எதிர்பார்த்ததுதான், இதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை.
ஆனாலும் மேலும் மேலும் திமுக தான் பலம் சேர்க்கும் வகையில் இருக்குல்ல சார்.
இதெல்லாம் பலம் சேர்க்காதுங்க, பலப்பம் தான் சேர்க்கும். பச்சையா சொன்னா நீங்க இவருக்கு ஒரு 6 சீட்டு கொடுக்கணும், எங்க இருந்து கொடுப்பீங்க? கொடுக்கணும்ல. இல்ல குறைஞ்சபட்சம் ராஜ்யசபா சீட்டாவது கொடுக்கணும். கமலஹாசன் பக்கத்துல போய் உட்காந்துக்கலாம், வாய்ப்பு இருக்கு. கொடுக்கணும் இல்ல. நீங்க எதாவது சும்மா வருவார் அவங்க கிட்ட? அவரு பேரம்ங்கிறது நியாயமா பேசத்தானே செய்வாங்க. அவர் வாழ்க்கையினுடைய ஒரு லட்சியம், இந்த இடத்துல கோல் போட்டா நம்ம நாடு ஜெயிக்கும், அங்க போய் கோல் போட்டா எதிர் நாடு ஜெயிக்கும் தெரிஞ்சுத்தானே எதிரில போய் கோல் போடுறாரு. அப்புறம் காசு வரலன்னா அவர் சும்மா, பதவி வரலன்னா அவர் சும்மா இருப்பாரா?
ஒரு பக்கம் எதிர்கட்சிகள்லாம் திமுக கூட்டணியை உடைய முடியும்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல மேலும் வலும் சேர்க்கும் விதமாக
இவங்க வர வர உடையும் இல்லைங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இவர் வராரு, உள்ள வராரு, திமுக எல்லாத்தையும் பயங்கரமா அதாவதுங்க ISIS விட தாலிபானை விட மிக தீவிரமாக திட்டமிட்டு, அதாவது மிகப்பெரிய தீவிரவாத கும்பலை விட அழகாக திட்டமிடக்கூடிய கட்சி திமுக. இதை பாராட்டாவே நீங்க சொல்லிடலாம் வைத்தறிச்சலோட, வேற வழி இல்லை. அப்போ இவங்க இப்ப அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, விசிகா போக போறாங்க, கம்யூனிஸ்ட் போக போறாங்க, எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு ஸ்டாலினுக்கு, குழப்பமே இல்லை. பாமக ராமதாஸ உள்ள கொண்டு வரணும், OPS உள்ள கொண்டு வரணும், தான் அதிக சீட்ல நிக்கணும், இவங்களுக்கு 6-6 சீட்டை கொடுத்துட்டு முடிச்சிடணும். ராமதாஸ் ஐயா மட்டும் எப்படி ஒத்துப்பாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் 40 சீட்டு கேட்பாரு. அதுக்கப்புறம் நீங்க குறைச்சி கிரிச்சு கொஞ்சம் இது பண்ணா கூட ஒரு 12 சீட்டுக்காக அவர் கேட்காம விட மாட்டாரு. அப்போ கம்யூனிஸ்டையும் விசிகாவையும் விஜய் பக்கம் தள்ளி விடுறதுங்கிறது இயல்பாகவே ஸ்டாலின் ஐயா பண்ண போறாரு. இதுல என்ன இருக்கு? இது எப்படி பலம் சேர்க்கும்னு நினைக்கிறீங்க?
அப்ப மக்கள் நல கூட்டணி உருவாகி திமுக வெற்றிக்காக தான் உழைக்கிறாங்களா? எப்படி சார் பாக்குறது?
மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு உருவாகி திமுக வெற்றிக்காக அன்னைக்கு உழைக்கல, அதிமுக தான் உழைச்சாங்க. உங்களுக்கு நான் அன்னைக்கு பலமுறை நான் சொல்லியிருக்கேன். 2016 ஆட்சியில இருந்தது யாரு? ஜெயலலிதா அம்மா. இவங்க வந்து தேர்ட் ஃப்ரண்ட், மூன்றாவது அணின்னு ஒண்ணு அமைக்கிறாங்க. இவங்க யாரை விமர்சிச்சிருக்கணும்? ஆட்சியில இருக்கிற அதிமுகவை தானே விமர்சிச்சிருக்கணும். நீங்க தயவு செஞ்சு எல்லா பேப்பரையும் எடுத்து பாருங்க. இங்க தேவநேயர் பாவாணர் லைப்ரரி இருக்கும், மவுண்ட் ரோட்ல போய் பழைய பேப்பர்லாம் எடுத்து பாருங்க. 2016 விமர்சனங்கள் எல்லாம் திமுக மேலதான் இருக்கும். ஏன்னா இவர்கள் செலுத்தப்பட்டது அதுக்காகத்தான். இவர்கள் செலுத்தப்பட்டது திமுகவை விமர்சிப்பதற்காகத்தான். இப்ப மட்டும் என்ன ஆயிட போகுது? ஆனால் விஜய் வந்து திமுகவை தான் விமர்சிக்க போறாரு. கூடவே அவர் அப்பப்போ BJP விமர்சிச்சாதான் அவருடைய ஊழியர்கள்லாம் கரெக்டா வேலை செய்வாங்கிறதுக்காக பண்ணத்தான் போறாரு.
இப்ப திமுக அடையாள முகமாக sabareesan வந்துட்டு வெளியில வந்துட்டு இருக்காரா சார்? அவர் வந்துட்டு மருத்துவமனையில இருந்து அழைத்து வந்ததா இருக்கட்டும், இப்போ அவருடைய வெளிமுகம் வந்துட்டு தெரிய வந்துட்டு இருக்கு. ஆனா Udhayanidhi யோட முகம் வந்துட்டு மறைய ஆரம்பிக்கிறதா சார்?
இல்ல இல்லைங்க, Udhayanidhi அப்படிங்கிறவர் வந்து நீங்க தேர்தல்ல முட்டாள்தனமா ஓட்டு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க திமுகவுக்கு, அவர் தான் அப்படி வருவார். அப்படி மேல வந்துட்டு தேவர் மகன் கமல் மாதிரி அவர் நின்று நிற்பாரு. எல்லாம் நேருல இருந்து எல்லாருமே இப்படி இப்படிலாம் போய் கும்பிடு போடுவாங்க. அது தேர்தலுக்கு அப்புறம். பட் பாராளுமன்றத்துல ஒரு 6-8 மாசம் முன்னாடி கேட்டாங்க, உங்க மாநிலத்தினுடைய சூப்பர் முதல்வர் யாருன்னு கேட்டாங்க. கேட்டாங்களா இல்லையா? நீங்க இப்ப பதில் சொல்றீங்க, இவர் தான் சூப்பர் முதல்வர். இதுல என்ன இருக்கு? 30,000 கோடிய ஒரு வருஷத்துல 2 பேர்கிட்ட போகுதுங்க. இவருக்கு எவ்வளவு, Udhayanidhi க்கு எவ்வளவுன்னு தெரியாது. தியாகராஜன் ஐயா அதை நமக்கு சொல்லல, நானும் போய் எண்ணி பார்க்கல. அவர் சொன்னதை சொல்றேன். அது 20 10, 25 5, 15 15 எதுவுமே தெரியாது. sabareesan கை ஓங்கி இருக்காங்கிறத நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். கரெக்டுங்களா? அவர் தான் சூப்பர் முதல்வரா இருக்காரு. இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? அவர் வருஷம் பூரா முதல்வரா இருக்காரு. பணத்தை பெருக்குவதற்கு, வகுப்பதற்கு, கழிப்பதற்கு, கூட்டுவதற்கு அவர் வந்து முதல்வரா எப்போதும் இருக்காரு. இவர் பதவிக்கு இருக்காரு. திமுகவுடைய 2 நோக்கம் அதுதானே, பதவி பிளஸ் பணம், அவ்வளவுதானே. இதுல என்ன இருக்கு?